வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சுதாகர். இந்த வீடியோவில் பிரெயின் டியூமருக்கு உள்ள சிறப்பு சிகிச்சை முறையை பற்றி உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த பிரெயின் டியூமருக்கு முக்கியமான ட்ரீட்மெண்ட் சர்ஜரி. அதற்கு ஈக்குவலாக இம்பார்ட்டன்ஸ் ட்ரீட்மெண்ட் வந்து ரேடியோதெரப்பி ட்ரீட்மெண்ட். இந்த ரேடியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் வந்து எவ்வளவு அட்வான்ஸான சேஞ்சஸ் வந்திருக்குங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். 1950 இந்த டைமில் ஒரு பிரெயின் டியூமரை சர்ஜரி பண்ணி முடிச்சுட்டு அதுக்கு ரேடியேஷன் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுன்னா அதுக்கு வந்து கோபால்ட் என்ற ஒரு ட்ரீட்மெண்ட் தான் உண்டு. அது ஒரு ரேடியோ ஆக்டிவ் சோர்ஸ் மூலமாக யூஸ் பண்ணக்கூடிய டெக்னிக். அப்போ நம்மளுக்கு சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ இது எதுவுமே கிடையாது. எல்லாமே ஒரு 2D டைமென்ஷனில் தான் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஒரு டியூமரை நம்மளால் எவ்வளோ டெப்த்தில் இருக்குங்கிறத கூட அசஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதற்கு பிறகு இந்த சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐலாம் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு இந்த கதிர்வீச்சு சிகிச்சை முறையில் டெக்னிக்கும் அதோட ட்ரீட்மெண்ட் குவாலிட்டியும் ரொம்ப ஹை லெவலில் இம்ப்ரூவ் ஆகிருக்குது. குறிப்பாக லீனியர் எனர்ஜி ஆக்சலரேட்டர் என்ற ஒரு கதிர்வீச்சு சிகிச்சை கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு இந்த மூளையில் உள்ள கட்டிகளை ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய எஃபிகசி, அதனால் நம்மளுக்கு வரக்கூடிய அவுட்கம் மிக அதிக அளவில் இம்ப்ரூவ் ஆகிருக்கு. ஸோ இந்த லீனியர் எனர்ஜி ஆக்சலரேட்டர் அது வெறும் எக்ஸ்ரே தான், ஒரு மாடிஃபைடு எக்ஸ்ரே மிஷின்ஸ். அந்த ட்ரீட்மெண்ட் அப்ளிகேஷனில் பார்த்திங்கன்னா ரொம்ப முன்னேற்றங்கள் வந்திருக்கு. அதாவது எஸ்ஆர்எஸ்னு ஒரு ட்ரீட்மெண்ட் டெக்னிக் இருக்குது. அதாவது ஸ்டீரியோடாக்டிக் ரேடியோ சர்ஜரி. இது சர்ஜரி கிடையாது, பட் ஆனால் வந்து ஒரு சிங்கிள் டேயில் வந்து வெரி ஹை டோஸ் ஆஃப் ரேடியேஷனை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி கொடுக்க நம்மளால் முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்டீரியோடாக்டிக் ரேடியோ தெரப்பி, இது வந்து ஃப்ராக்ஷனேஷனாக கொடுக்கக்கூடியது. அடுத்தது gamma knife, X knife. X நைஃப்ங்கிறது வந்து வெரி அட்வான்ஸ் டெக்னிக், பிரெயின் டியூமரை ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடியது. இதெல்லாம் காலப்போக்கில் விஞ்ஞானத்தில் புது புது கண்டுபிடிப்புகள் வந்துக்கிட்டு இருந்தது. அதற்கு பிறகு நியூட்ரான் இங்கே ஒரு பார்ட்டிக்கிளை வச்சு ட்ரீட்மெண்ட்டை கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்திங்கன்னா புரோட்டான் என்கக்கூடிய ஒரு சிகிச்சை முறை மிக அதிக அளவில் முக்கியத்துவம் பெறுது.
இந்த புரோட்டானை வச்சு நம்ம பிரெயினில் உள்ள டியூமரை வந்து ரொம்ப அக்யூரேட்டாக ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். அதே நேரத்தில் அந்த பிரெயினை சுற்றி இருக்கக்கூடிய நார்மல் டிஷ்யூவை வந்து நம்மளால் சேவ் பண்ண முடியும். ரேடியோதெரப்பியில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆஸ்பெக்ட் என்னென்னா, பிரின்சிபிள் என்னென்னா, நோய் பாதித்த இடத்துக்கு மேக்ஸிமம் ரேடியேஷன் கொடுக்கணும். பட் அதே சேம் டைமில் அதை சுற்றி இருக்கக்கூடிய நார்மல் டிஷ்யூவை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும், அதை சேவ் பண்ணணும். அதெல்லாம் இப்போ உள்ள டெக்னிக்னால ரொம்ப பாசிபிளாக இருக்குது. இந்த புரோட்டான் ட்ரீட்மெண்ட்டில் உள்ள ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஃபீச்சர்ஸ் என்னென்னா, அதோட ஃபிசிக்கல் ப்ராப்பர்ட்டி. அதாவது அந்த புரோட்டான் வந்து பாடியில் வந்து ட்ராவல்ஸ் பண்ணும்போது ஒரு சின்ன டிஸ்டன்ஸ் வந்தவுடனே மேக்ஸிமம் எனர்ஜியை வந்து ரிலீஸ் பண்ணும். அது பேர் பார்த்திங்கன்னா பிராக் பீக்னு சொல்கிறது. இந்த பிராக் பீக் மேக்ஸிமம் எனர்ஜியை அந்த நோய் பாதித்த அந்த மூளையில் அந்த நோய் பாதித்த இடத்துக்கு ஃபோக்கஸ் பண்ணும்போது நம்மளால் வந்து ஹை டோஸ் ஆஃப் ரேடியேஷனை கொடுக்க முடியும். அதனால் அந்த கேன்சர் செல்லை கில் பண்ண முடியும், திருப்பி வராமல் தடுக்க முடியும். அதை விட ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட் என்னென்னா, அந்த ரேஸோட எனர்ஜி அதிலே ஸ்டாப் ஆயிரும். அதை கடந்து வெளியே வரும்போது எந்த பாதிப்பும் பக்கத்தில் உள்ள பிரெயின் டிஷ்யூஸ்க்கு இருக்காது. இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. இப்படி பல புதுவிதமான ஒரு அட்வான்ஸான ட்ரீட்மெண்ட்டுகளை நம்ம யூஸ் பண்ணும் பொழுது இந்த மூளையில் வரக்கூடிய கட்டிகளை நம்மளால் வந்து சிறப்பாக சரியாக சிகிச்சை கொடுக்க முடியுது. அதனால் அந்த நோயாளிகளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்க முடியுது. அந்த கட்டிகள் வராமல் நம்மளால் முடித்த அளவு தடுக்க முடியுது. எனவே இந்த விஞ்ஞான வளர்ச்சியில் உள்ள இந்த புது ட்ரீட்மெண்ட்டுகளை நம்ம நோயாளிகள் பயன்படும் பொழுது அந்த நோயாளிகளுக்கு நல்ல சுகம் கிடைக்கும். சைடு எஃபெக்டுகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். இதை நம்ம எல்லோரும் பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.